தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கமலஹாசன் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்ற கனவோடு கட்சி ஆரம்பித்தார். அதை திரைப்படத்தில் நடிப்பது போன்று அரசியலையும் எடுத்துக்கொண்டார். ஆழ்வார்பேட்டை வீட்டிலிருந்து கட்சி நடத்தினார். களத்திற்கு எட்டி பார்க்கவே இல்லை. கட்சி ஆரம்பித்து ஏறத்தாழ 6 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஒரு தொகுதியில் கூட இதுவரை கமலஹாசன் கட்சி சட்டமன்றத்திலோ பாராளுமன்றத்திலோ வெற்றி பெறவில்லை. தற்பொழுது நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து ஒரு தொகுதி கூட பெறவில்லை. அதற்கு பதிலாக ஒரு ராஜ்யசபா கொடுப்பதாக, ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுப்பதாக திமுக வாக்களித்தது. ஜூலை மாதம் திமுகவுக்கு கமலஹாசனுக்கு அந்த ஒரு தொகுதி கொடுக்குமா கொடுக்காதா என்பது தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் கமலஹாசன் கட்சி இணைந்து போட்டியிடும் என்றே கூறப்படுகிறது. குறைந்தது ஒரு 20 தொகுதிகள் கிடைக்கும் என்றே கமலஹாசன் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் திமுகவோ ஒரே ஒரு தொகுதிதான் மக்கள் நீதி மையத்துக்கு கொடுக்கப்படும் என்று கூறப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரே ஒரு தொகுதிதான் திமுக வழங்க முன் வந்துள்ளது. ஆனால் அதற்கு பதிலாக கமலஹாசன் தமிழ்நாடு முழுவதும் விஜய்க்கு எதிராக தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று கட்டளை போட்டுள்ளது. கமலஹாசனுக்கு ஒரு தொகுதி திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த ஒரு தொகுதியை பெற்றுக்கொண்டு கமலஹாசன் திமுக கூட்டணியில் இருப்பாரா அல்லது திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி தமிழக வெற்றி கழக கூட்டணியில் இணைவாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.